வணக்கம் and welcome to K H M Academy YouTube channel. போன ஹிஸ்ட்ரி வீடியோவில் கர்நாடிக் வார் ஒன்னை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் கர்நாடிக் வார் டூவை பற்றி பார்க்க போகிறோம். Carnatic War two seventeen forty nine to fifty four, enhancing political power in India. இது எந்த ட்ரீட்டில் முடிஞ்சிருக்குன்னா Treaty of Pondicherry. Enhancing political power in Indiana தக்கான வாரிசு உரிமை போர். அதாவது இந்தியாவில் நிலவிய இரண்டு வாரிசுகளுக்கு இடையான போரும் இது எந்த ட்ரீட்டி மூலியமா முடிஞ்சிருக்கும். இதற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷும் பிரான்ஸும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்வால்வ் ஆகி நம்ம இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக கேப்சர் பண்ணாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோலையும் இதுக்கப்புறம் வர Carnatic War three, Mysore War இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஹைதராபாத் அதுக்கப்புறம் வந்து கர்நாடிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாகாணம். ஹைதராபாத்தோட ராஜா நிசாம் உல்முக் இவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறம் இவருடைய பையன் நாசிர் ஜங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜாவா வராரு. அதாவது நிசாம், ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நிசாம், கர்நாடிகை பொறுத்த வரைக்கும் நவாப். நாசிர் ஜங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிசாமா வரணும். ஆனா நான் நிசாம் உல்முக்கோட கிராண்ட்சன், அதாவது வந்து பேரன், இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முசாஃபர் ஜங். முசாஃபர் ஜங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசிர் ஜங் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிசாமா வர்றதுக்கு வந்து சுத்தமாக துளியும் விருப்பம் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, கர்நாடிகா வந்து பார்த்தோன்னா கிங் தோஸ்த் அலி இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுநூத்தி நாற்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாரு. அன்வர் உதீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நவாபா வராரு. ஆனா தோஸ்த் அலியோட மருமகன், அதாவது சன்னின்லா, இவருக்கு வந்து அன்வர் உதீன் வந்து நவாபா வர்றது சுத்தமா துளியும் விருப்பம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல சந்தா சாஹிப் மதுரை மீனாட்சி நாயக்கரோட ஏற்பட்ட ஒரு முரண்பாடு காரணமா மராத்தியர் வந்து பாத்தீங்கன்னா அவரை சிறையில வச்சிருப்பாங்க. அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டு வருஷம் கழிச்சு நான் நவாப் ஆகணும் அப்படின்னு அன்வர் அலியை பழிவாங்க வந்திருப்பாரு. இதற்கிடையில போன கர்நாடிக் வார்ல ஒன்ல பார்க்க போ பிரான்ஸ் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த வெற்றி வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸோட கவர்னர் லாரன்ஸ்க்கு வந்து அந்த வெற்றியோட ருசி வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு. அப்படி அதிகமாகிற பட்சத்துல என்ன பண்ணாருன்னா அவர் வந்து இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா அவரோட கண்ட்ரோல் எடுத்துட்டு வரணும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னா அவர் கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வரணும், ஹைதராபாத்தையும் அவர் கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளான் போட்டாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல தான் வந்து லாரன்ஸ் வந்து என்ன பண்ணாருன்னா பிரான்ஸ் வந்து எதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா முசாஃபர் ஜங், சந்தா சந்தா சாஹிப். முசாஃபர் ஜங் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க இருக்காரு பாத்தீங்களா, ஹைதராபாத்தோட கிங் நிசாம் உல்முக்கோட பேரன். அதே மாதிரி சந்தா சாஹிப். சந்தா சாஹிப் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து தோஸ்த் அலியோட மருமகன், சன்னின்லா. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் சப்போர்ட் பண்ணுது. அதே சமயத்துல பிரிட்டிஷ் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாசிர் ஜங், அன்வர் உதீன். நாசிர் ஜங் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிசாம் உல்முக்கோட பையன். அதே மாதிரி கிங் தோஸ்த் அலி யாருன்னு வந்து தோஸ்த் அலிக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்வர் உதீன் பையன். இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டூப்ளிக்ஸ் ஃபோர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட டூப்ளிக்ஸ் படை என்ன பண்ணுதுன்னா, முசாஃபர் ஜங் இருக்கார்ல, முசாஃபர் ஜங்கியும் சந்தா சாஹிப்பையும் எங்க அனுப்புறாங்கன்னா ஆம்பூருக்கு அனுப்புறாங்க. எதுக்காகனா அன்வர் அதீனை கொலை செஞ்சுட்டு சந்தா சாஹிப் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நவாபா வந்து வர்றதுக்காக. அப்படி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து battle of Ambur. Battle of Ambur வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல நடந்திருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்தா சாஹிப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த கர்நாடகாவோட நவாபா வந்து வந்திருப்பாரு. இதற்கிடையில ஹைதராபாத்தோட முசாஃபர் ஜங் இருந்தார்ல, அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா நாசர் ஜங் இருக்கார்ல, அவரை வந்து கொலை பண்ணிட்டு யாரோட பர்மிஷன் மூலியமா, அதாவது வந்து யாரோட உத்தரவோட மூலியமா வந்து பாத்தீங்கன்னா வந்து முகல் ராஜா முகமது ஷா ரங்கீலா அவரை வந்து போய் சந்திச்சு இந்த மாதிரி நான் வந்து அடுத்த நிசாமா வரணும், நீங்க தான் எனக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரோட உதவியோட முசாஃபர் ஜங் வந்து கொலை பண்ணிட்டு அவரும் நிசாம் ஆயிடுறாரு. ஹைதராபாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முசாஃபர் ஜங் நிசாம் ஆயிடுறாரு. அதே மாதிரி கர்நாடகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தா சாஹிப் நவாப் ஆயிடுறாரு. இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா சந்தா சாஹிப்போட சந்தா சாஹிப் என்ன பண்றாருன்னா அன்வருதீனுக்கு பையன் இருந்திருப்பார். அவரோட பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா முகமது அலி. முகமது அலி வந்து வருங்காலத்துல வந்து கிளர்ச்சி பண்ணி எங்க அவருடைய நவாப்போட பதவியை வந்து பறிச்சிருவாரோ அப்படின்னு எண்ணி சந்தா சாஹிப் என்ன பண்றாருன்னா முகமது அலியை கொல்ல திட்டமிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட முகமது அலி என்ன பண்றாருன்னா திருச்சி மலை கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து போயிடுறாரு. இங்கிருந்து எஸ்கேப் ஆகி திருச்சி மலை கோயிலுக்கு போயிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட முகமது அலியும் அவரோட படையோட திருச்சி மலை கோயில் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷோட கவர்னர் வந்து பிரிட்டிஷோட கவர்னர் லாரன்ஸ்க்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போதான் பிரிட்டிஷோட கிளர்க்கா இருந்த ஒருத்தர், நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க, ராபர்ட் கிளைவ். இவர் என்னென்ன பண்ணாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இவர் எந்தெந்த இடத்துல கவர்னர் இருந்தாரு, இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாரு. இவர் வந்து ஃபேமஸ் ஆக காரணமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கர்நாடிக் வார் டூ தான். சாதாரண ஒரு கிளர்க்கு என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு யுத்தியை பயன்படுத்தி, அதாவது ஆஹ் சந்தா சாஹிப்போட படை அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருச்சி நோக்கி போயிடுச்சு, நாம என்ன பண்ணலாம், ஆம் ஆற்காடை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா வந்து படையெடுத்து போகலாம். அப்படி படையெடுத்து போனா இருக்கிற படையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருச்சி நோக்கி போயிடுச்சு, இங்க படை கம்மியா தான் இருக்கும். இந்த படை கம்மியா இருக்கிற இடத்துல நம்ம போய் அடிச்சு காலி பண்ணி நம்ம கோட்டையை பிடிச்சிட்டோம்னா முகமது அலியை நம்ம வந்து நவாபா வந்து அறிவிச்சிடலாம். அப்படி அறிவிக்கிற பட்சத்துல வந்து சந்தா சாஹிப்பால முகமது அலியை வந்து கொல்ல முடியாது அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தை வகுக்கிறாரு. அந்த திட்டத்தை அவரே செயல்படுத்த சொல்லி அமுச்சு விடுறாங்க. அப்படி போய் தான் அதாவது வந்து ராபர்ட் கிளைவ் அவரோட படையோட போயிட்டு ஆற்காடை வந்து கைப்பற்றுறாங்க. அப்படி நடந்தது வந்து பேர் தான் வந்து பேட்டில் ஆஃப் ஆற்காடு.
அந்த போயிட்டு ஆற்காடெல்லாம் வந்து கைப்பற்றி எல்லாம் முடிச்சிடறாங்க. இந்த செய்தி ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகமது அலிக்கு போயிடுது. முகமது அலிக்கு போனதுக்கு உடனே என்ன ஆகுதுன்னா, சந்தா சாஹிப் இருக்கார்ல, அவரை வந்து கொல்ல போயிருப்பாரு. யாரு? சந்தா சாஹிப் வந்து முகமது அலியை கொல்ல போயிருப்பாரு. ஆனா முகமது அலி சந்தா சாஹிப்பை ஸ்ரீரங்கம் டெம்பிள்ல கூட்டு போயிட்டு கொன்னுடுவாங்க. அப்படி நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ராபர்ட் கிளைவுக்கு ஒரு பேர் தராங்க. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்காட் கிங், அதான் வந்து ஆர்காட் ராஜா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராபர்ட் கிளைவுக்கு பேர் தராங்க. அதுக்கப்புறமா அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்னர் ஜெனரலாகவும் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரோட கதை முடிஞ்சிருச்சா? யாரு? சந்தா சாஹிப்போட கதை முடிஞ்சிருச்சு. ஹைதராபாத்தோட முசாஃபர் ஜங் இருந்தார்ல, அவர் என்ன பண்றாருன்னா வந்து with his tyrannical rule tyrannical rule tyrannical ரூல்னா வந்து கொடுங்கோல் ஆட்சி. அதாவது வந்து அவரோட ஆட்சி வந்து சிறப்பாகவும் இல்லை, எதுவும் இல்லை, மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரியும் வறுமையிலும் தள்ளி விடுற மாதிரி இருந்துச்சு. மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிளர்ச்சி பண்ணி அவர் வந்து கொன்னுட்டாங்க. ஒரு வழியா முடிச்சிட்டாங்க, கதையை முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு அவர் வந்து கொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, முசாஃபர் ஜங்கோட பிரதர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்பா ஜங், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நிசாமா வந்துடுறாரு. இப்போ பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாயிடுச்சா, பிரெஞ்சு வந்து தலகணத்தோட இந்த இதுலயும் நாங்கள் தான் வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டாங்களா. ஆனால் வந்து இது அப்படியே எதிர்மறையாகி பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஒரு சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸுக்கு வந்து வருது. ஸோ வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து டூப்ளெக்ஸ் வந்து அவருடைய கவர்னர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பிரான்ஸ்க்கே போயிடுறாரு. பிரான்ஸ்க்கே போயிட்டு ஒரு உடன்படிக்கை ஏற்படுது. என்ன உடன்படிக்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அப்படின்ற ஒரு உடன்பை உடன்படிக்கை மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார் வந்து முடியுது. வார் முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஹைதராபாத், கர்நாடிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் போக போக பிரிட்டிஷ் அவனோட ஆதிக்கத்தை வந்து எப்படியெல்லாம் செலுத்தணும், எப்போ அந்த ஃபர்ஸ்ட் கர்நாடிக் வாரில் ஒரு மன்னர் இந்திய மன்னரை வந்து தோற்கடிச்சாங்களோ அப்பயே அவங்களுக்கு வந்து ஒரு புது புதுவிதமான உத்வேகம் வந்துடுச்சு. நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய மன்னர்கள்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, ஈஸியாக அவங்கள வந்து நம்ம வந்து அடிமைத்தனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து இவங்கெல்லாம் வந்து எப்படி பிரிட்டிஷோட மூவ்மெண்ட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு வீடியோஸ்ல வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அதான் வந்து பிரிட்டிஷ் பிரான்ஸ்க்கு அதான் வந்து உள்நாட்டு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த சம்மந்தமும் படக்கூடாது, எந்த ஈடுபாடும் இருக்கக்கூடாது, வணிக நோக்கத்தோட மட்டுமே வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு உடன்பாடனோட ஒரு தீர்மானம் போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. திரும்ப நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.